அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இந்த பதிவின் மூலமாக பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் 2025ஆம் ஆண்டுக்கான சரியான நாள் நேரம் என்ன அப்படிங்கிறதையும் விரத முறைகள் எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலில் வரும் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. பொதுவாக வரலட்சுமி விரதம் பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயாருடைய பூரண அருளையும் அது மட்டும் இல்லாமல் மாங்கல்ய பாக்கியத்தை பெறுவதற்காக கணவர், குழந்தைகள், குடும்பத்திற்கு நல்ல ஆரோக்கியம் மற்றும் ஆயுள் வந்து பெறுவதற்காகவும் முக்கியமாக இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. பொதுவாக பெண்கள் மட்டும் இல்லாமல் பெண்கள் ஆண்கள் இருவரும், அதாவது கணவர் மனைவி இருவருமாக சேர்ந்து வழிபடக்கூடிய முக்கியமான விரதங்களில் இந்த வரலட்சுமி விரதம் ஒன்று. வர என்பது வரங்களை குறிக்கும். இதை லட்சுமி தன்னை வழிபடுபவர்களுக்கு வழங்குகிறார் என்பது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுற உண்மை. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டுக்கான வரலட்சுமி விரதம் எந்த நாள் எந்த நேரம் கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜூலை மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம்குள்ளே வர இருக்கிற சுக்லபட்சத்தில் வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்படும். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி 2025 இந்த வருடத்தில் வர இருக்கிறது. இந்த விரதத்தை கடைபிடிக்கும் ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் வாழ்வில் வளம் பெறுவார்கள் என்பது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுகிற உண்மை. வரலட்சுமி பூஜை என்பது செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வமான வரலட்சுமியை வழிபடுவதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான நாள்தான் இந்த நாள். விஷ்ணுவின் துணைவியாக வரலட்சுமி மகாலட்சுமி தேவியினுடைய ஒரு வடிவமாக கருதப்படுகிறார். வரமகாலட்சுமி பால்கடலிலிருந்து தோன்றியதாகவும் பால்கடலை போன்ற நிறத்துடனும் ஒத்த நிற ஆடையை அணிந்ததாகவும் சித்தரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறார். வரலட்சுமி வரங்களை வழங்குவதற்காக தனது பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாகவும் நம்பப்படுகிறது. அதனால்தான் அவர் வரலட்சுமி என்று அழைக்கப்படும் முக்கிய தெய்வத்தில் ஒரு தெய்வமாக இருக்கக்கூடிய வரமகாலட்சுமியாக திகழ்கிறார். அதனால்தான் இந்த வரலட்சுமி பூஜை திருநாள் அன்று பார்த்திங்கன்னா வரங்களை வணங்கும் லட்சுமி தேவி அனைத்து இல்லங்களிலும் பார்த்திங்கன்னா மங்களகரமாக காட்சி தருகிறார். வரலட்சுமி விரதத்தின் போது என்னென்ன முறையில் நம்ம வழிபாடு செய்யணும், எந்தெந்த பொருட்கள் தேவை, அது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்தில் அம்மனை வீட்டுக்கு அழைத்து வழிபடணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். திருமணமான பெண்கள் வியாழக்கிழமை சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை விரதம் இருந்து பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்வாங்க. அதாவது ஆகஸ்ட் 7ஆம் தேதியை பார்த்திங்கன்னா முன் ஏற்பாடுகளை கட்டாயம் செஞ்சு முடிக்கணும். ஏன்னா வரலட்சுமி பூஜை 8ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு அழைக்க வேண்டிய பெண்கள் எல்லாத்தையும் முந்தின நாளே நீங்கள் கூப்பிட்டுலாம். இல்லை நீங்கள் மாலை நேரத்தில் தான் நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா அதிகாலையிலேயே போய் நீங்கள் எந்த சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைக்கணுமோ மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து அவங்கள வந்து வீட்டுக்கு அழைக்கணும். முன் ஏற்பாடுகளாக பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையே பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையும் முடிக்கணும். அதாவது வீடு சுத்தம் செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன தேவை, வேப்பிலை, அதுக்கப்புறம் மாயிலை தோரணம், தேங்காய், மஞ்சள் குங்குமம், மாலை, கலசம் வைத்து வழிபடுவதாக இருந்தாலும் சரி, இல்லை படம் வைத்து வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் முகம் வைத்து வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, அந்த பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி வியாழக்கிழமையே நீங்கள் முன்கூட்டியே எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்.
முக்கியமாக அம்மனுக்கு அணியக்கூடிய ஸ்வஸ்திரங்கள், அதுக்கப்புறம் பச்சை அரிசி, இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் கலசத்தில் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் கலசத்துக்கு போடக்கூடிய நாணயங்கள், மஞ்சள், அதுக்கப்புறம் லட்சுமிகரமான மங்களகரமான பொருட்களாக சொல்லப்படுற பச்சை அரிசி புதிதாக தான் வாங்கணும். புதுசாக வாங்கின பச்சரிசியை தான் நம்ம அந்த கலசத்தில் நம்ம சேர்க்கணும். கலசத்தில் 2 முறையில் நீங்கள் கலசம் வைக்கலாம். ஒன்று பார்த்திங்கன்னா தண்ணீர் ஊற்றி கலசம் வைக்கலாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா பச்சரிசி நிரப்பி நீங்கள் கலசம் வைக்கலாம். தண்ணீர் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா லட்சுமிகரமான பொருட்களாக சொல்லக்கூடுற மங்களத்தன்மை கொண்ட பொருட்களான ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் காயின், இது மாதிரியான லட்சுமிகரமான பொருட்களை அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தடவி தேங்காய் வைத்து சுற்றி பார்த்திங்கன்னா வெற்றிலையோ இல்லை மாயிலையோ வைத்து அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காயை மேலே வச்சு அதன் மேலே வந்து முகம், அம்மனுடைய முகம் இருந்தால் நீங்கள் வைக்கலாம். இல்லை தேங்காய் மட்டும் வைத்து அதன் மேல் பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திரம் வந்து சாற்றி நீங்கள் அம்மனை வந்து அதில் ஆவாகரணம் செய்யலாம். அடுத்தது பச்சரிசி நிரப்பி நீங்கள் கலசம் தயார் பண்ணுறதா இருந்தீங்கன்னா கலசத்தில் பச்சரிசி நிரப்பிட்டு அதோட எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், காதோல கருகமணி, ஜவ்வாது, தாமரை மணிகள், குன்றின் மணிகள், இது போன்ற லட்சுமிகரமான பொருட்களை அதில் சேர்த்துட்டு காயின், தங்க காயின், வெள்ளி காயின், இது மாதிரி காயின் வச்சுருந்தீங்கன்னாலும் சேர்க்கலாம். இல்லை சில்லறை காயின்கள் இருந்தாலும் நீங்கள் அதையும் கூட சேர்த்துக்கலாம். லட்சுமி கடாட்சமான பொருட்களான மங்களத்தன்மை கொண்ட பொருட்கள் இதற்கு மேல் நீங்கள் என்ன சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் சேர்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மனுடைய முகம் வைத்து அதுக்கப்புறம் அம்மனை அதில் ஆவாகரணம் செஞ்சு வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா அம்மனை வீட்டுக்கு அழைச்சதுக்கப்புறம் மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமன நேரமாக சொல்லப்படுற 5 மணிலேருந்து 6 மணி அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி நீங்கள் பூஜைகளை மேற்கொள்ளலாம். நோன்பு விரதம் மேற்கொள்கிறவங்க 3 நாட்கள், 1 நாட்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் இந்த மாதிரி நம்ம நேரம் காலம் அமைத்து அந்த நேரத்தில் நம்ம பூஜையை மேற்கொள்ளலாம். ஒரே ஒரு நாள் மட்டும் வழிபடுபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை மட்டும் 8ஆம் தேதி ஆகஸ்ட் 8 அன்று மட்டும் நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். இல்லை 3 நாட்கள் வழிபடுபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 7, 8, 9 அந்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வீட்டில் வந்து பூஜைகள் செய்யணும், நெய்வேத்தியம் படைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நோன்பு அன்று தினமான வரலட்சுமி பூஜை அன்று பார்த்திங்கன்னா முடிந்த அளவுக்கு 3, 5 அதுக்கப்புறம் உங்களால் முடிந்த சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தாம்பூலம் கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு சற்று முன்பு பார்த்திங்கன்னா நம்ம தலை குளிக்கணும். முடிந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுவுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். 7ஆம் தேதி வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா அம்மனை வீட்டுக்கு அழைக்கும் போது நம்ம ரங்கோலி கோலமெல்லாம் போட்டு நம்ம அழகாக வீட்டுக்கு அம்மனை அழைப்போம். அதே மாதிரி அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அதிகாலையில் நம்ம திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய ரங்கோலி கோலம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டை நல்லா அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி வச்சு அன்னைக்கு பார்த்திங்கன்னா பிரம்ம தேவரை வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம்.
முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அம்மனை வீட்டுக்கு அழைச்சி மனையில் அமர வைக்கும்போது புது மனை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த மனையில் அம்மனை அமர வைக்கலாம். இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலை விரித்து அதில் பச்சரிசியோ நவதானியமோ நிரப்பி அதில் பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திகா அப்படிங்கிற சின்னம் வரைஞ்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மனை அதில் அமர வச்சு நீங்கள் ஆவாகரணம் செய்யலாம். அம்மன் அழைப்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நெய்வேத்தியம் மட்டும் பொங்கல், சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு சிறு நெய்வேத்தியம் கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வரலட்சுமி விரதம் அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக செய்யக்கூடிய நெய்வேத்தியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பொங்கல், அதுக்கப்புறம் வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்புகள், அதுக்கப்புறம் வேக வைத்த பருப்பு வகைகள், இது மாதிரி நீங்கள் செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுண்டல், 5 வகையான சாதங்கள், இது மாதிரியான நீங்கள் நெய்வேத்தியங்கள் வந்து அம்மனுக்கு படைக்கலாம். முக்கியமாக ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முந்தின நாள் நீங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் சாதம் வகைகள் செஞ்சு அன்று பாயாசம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் அம்மன் அழைப்பே நீங்கள் வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே செய்கிறதா இருந்தீங்க அப்படின்னா அம்மன் அழைப்பு அதிகாலை செய்கிறதா இருக்கும்போது வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் சனிக்கிழமை, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா நீங்கள் விசர்ஜனம் செஞ்சுக்கலாம். இப்படி வரலட்சுமி விரதம் நம்ம கடைபிடிக்கிறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அமைதி, செழிப்பு, அது மட்டும் இல்லாமல் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயாருடைய பூரண அருள் ஆசீர்வாதம் நிரம்பி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நோன்பு கடைபிடிக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது.
திருமணமான பெண்கள் பாரம்பரியமாக இந்த நாளில் விரதமிருந்து பூஜை செய்து பிறகு தங்கள் விரதத்தை முடிப்பார்கள். விரத நாட்களான இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா கடுமையான விரதம் இருந்து பூஜை செய்து வழிபாடை மேற்கொள்கிறது மகாலட்சுமி தாயாருடைய பூரண அருளை நமக்கு தரும். மீண்டும் ஒரு முறை வரலட்சுமி பூஜை பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி வர இருக்கிறது. இந்த நாட்களை தவறவிடாமல் மகாலட்சுமியினுடைய பூரண அருள் ஆசீர்வாதத்தை பெறுங்கள்.
அனைவருக்கும் வரலட்சுமி பூஜை நல்வாழ்த்துக்கள்.
மேலும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.